மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு இன்று மாலை முதல் 1,50,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் 11 மாவட்ட காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநில அணைகளிலிருந்து காவிரியில் வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு குறைந்துள்ளது. KRS அணையிலிருந்து 1,30,000 கன அடியும், கபினியிலிருந்து 79,750 கன அடி நீரும் ஆக மொத்தம் 2,00,750 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மீண்டும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பிற்பகல் 2 மணி நிலவரப்படி வினாடிக்கு 1,31,000 கன அடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பரிசல் பயணம், அருவியில் நீராட சுற்றுலா பயணிகளுக்கு தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மேட்டூர் அணை நிரம்பி திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அணையிலிருந்து 1,50,000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்களுக்கு உதவி செயற்பொறியாளர் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்துமாறு கூறியுள்ளார். இதனிடையே மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ள தண்ணீரை விவசாயிகள் சிக்கனமாக பயன்படுத்தி விவசாயத்தை மேற்கொள்ள வேண்டும் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.